உண்மையிலே நிறைய பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிற நபர்களெல்லாம் சந்திக்கும் போது அவ்வளோ ஆசையா இருக்கும். அவ்வளோ வசதியா இருப்பாங்க, அவ்வளோ பெரிய போஸ்டிங்கா இருப்பாங்க. ஆனா அத்தனை தாழ்மையா இருப்பாங்க, அவ்வளோ அழகா தாழ்மையா இருப்பாங்க, அவ்வளோ பேசுவாங்க, அவ்வளோ இறங்கி போவாங்க. ஆனா இந்த சின்ன கொஞ்சமா வளர்ந்தாங்க பாருங்க, அந்த ஒன்றும் இல்லாம அப்படி அவங்களுடைய பெருமையை பார்த்தோம்னா, சிலர் அவ்வளோ வசதியா இருப்பாங்க, ஆனா தாழ்மையா இருப்பாங்க. ஆனா சிலர் கொஞ்சம் வளர்ந்த உடனே அப்படியே ரொம்ப பெருமை, தலக்கணம், அந்த மாதிரிலாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அது ஆகவே ஆகாது. ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த உலகத்துல வாழ்வதற்கு நான் உயரும் போது எனக்கு என்ன தாருங்கன்னா, எனக்கு இன்னும் நிறைய தாழ்மையை, வசதிகள், உயர்வுகள் ஒரு நாளும் என்னையும் என் பிள்ளைகளுடைய தாழ்மையை என்ன பண்ணிடக்கூடாது, குறைச்சிடவே கூடாதுன்னு ஜெபம் பண்ணணும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ரோட்ல தெருவோரமாய் நடக்கும்போது நிறைய பேர் காந்திபுரத்துல அந்த லைன்ல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்து அப்படின்னா ஒருத்தர் அந்த சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொருளை வச்சுட்டு வித்துட்டு காசு வாங்குவாங்க தெரியுமா? அப்படின்னா அந்த பிச்சையா எடுக்காம பொருளை வச்சுட்டு வித்துட்டு காசு எடுப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பறக்க விடுறாரு ஒன்று, அந்த ஏரோப்ளைன் மாதிரி ஒன்று பறந்துட்டு இருக்குது, அதை வித்துட்டு இருக்கிறாரு. உடனே ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவுடைய கையை விட்டுட்டு ஓடி போய் அந்த பொருளில் கையை அந்த டாய்ஸ், அதுக்கு டாய்ஸ் தானே தெரியும், அந்த டாய்ஸை கையில் எடுத்த உடனே அந்த அம்மா அங்கேருந்து கத்துறாங்க, ஏய் டேட்டி அப்படின்னா அழுக்கு, அசுத்தம், அதை தொடாத அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷாக்காக தான் இருந்துச்சு. வச்சுட்டு வா அப்படின்னு அந்த மிரட்டுறாங்க. நீ வச்சிரு, வாங்க வேண்டாம், இப்ப காசு இல்லை, அப்புறம் வாங்கிக்கலான்னு சொன்னா பரவாயில்ல. அது வந்து அசுத்தம், அது டேட்டியா இருக்குது, அழுக்கா இருக்குது, அசுத்தம், அதை விற்கிற மனுஷன் அசுத்தம் அப்படின்றது வந்து எனக்கு ஏத்துக்கவே முடியல. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து நான் அதை வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். அந்த குழந்தை அந்த அம்மாட்ட கேட்குது, அம்மா அது வாங்கலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. உனக்கு நான் நல்ல கடையில வாங்கி தரேன், இது ரொம்ப அழுக்கு, இதை வாங்கினா நோய் வந்துடும். அப்போ இப்ப அவங்களை அறியாமலே அந்த பிள்ளைக்குள்ள என்னத்தை விதைச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த தற்பெருமையை விதைச்சிடுறாங்க பாருங்களேன். மற்றவங்களை வந்து அதற்காக நம்ம அழுக்கா இருக்கணும்னு நான் சொல்லலை, கண்டிப்பா நம்ம வந்து மாறிக்கிறது ரொம்ப அவசியமானது. நம்ம வந்து ரொம்ப சுத்தமா இருக்கிறதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும், அதெல்லாம் ரொம்ப அவசியமானது. ஒரு ஆண் அப்படின்ற போது இந்த நகமெல்லாம் அழகா வெட்டி, இதெல்லாம் வந்து நான் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி இதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு. இந்த நகம் வெட்டணும்னு தெரியாது.
இந்த நகைலாம் நிறைய இருக்கும் பாருங்கன்னா அழுக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாஸ்டர் அம்மா தான் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இல்லை கையெல்லாம் சுத்தமாக இருக்கணும், நகம் சுத்தமாக இருக்கணும். ஏன் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம சாப்பிடும்போது உள்ளே போகும். ஸோ அது கை சுத்தமாக இருக்கணும். அதுதான் மற்றவங்களுக்கு மதிப்பு. எங்கேயாவது ஒரு இடத்துல பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சைன் போடும்போது கூட உங்கள் கையில் நகம் இருந்தால் அது மதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, இருக்காது. நகம் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளை மதிக்கிறது மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்காக மட்டும் இல்லைன்னா மற்றவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கறது. அப்போ வந்து ஒரு சுத்தம் அப்படின்றது ரொம்ப அவசியமானு கேட்டால் கண்டிப்பாக அவசியமானது. ஆமே. நம்முடைய பிள்ளைகளை சுத்தமாய் வைக்க வேணாம். அவங்களுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் அதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். அதை கிளியராக இதெல்லாம் வந்து ஒரு அம்மா அப்பா சொல்லி கொடுக்க வேண்டியது. அவனுக்கு நகம் வளரும் போது இது நகம் வளரக்கூடாது. அவன் உடம்புல நாத்தம் அடிக்கும் போது ஒரு வயசு ஆகும்போது அந்த பிள்ளைகளுக்கு தன்னை போல என்ன பண்ணணும்னா அந்த வேர்வை ஸ்மெல் நாத்தம் அடிக்கும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா மூணாவது ஒரு நம்பர் சொல்லி கொடுக்க முடியாது. யார் தான் சொல்லி கொடுக்கணும்? ஒரு அம்மா ஒரு அப்பா வந்து சொல்லி கொடுக்கணும். இல்லப்பா உனக்கு இந்த மாதிரி ஸ்மெல் வருது, நீ இதை கிளியர் பண்ணிக்கோ, இதை பண்ணிக்கோ, இப்படி பண்ணிக்கோ, நீ வேணா வந்து இப்படி ரொம்ப இது இருந்தா பவுடர் யூஸ் பண்ணிக்கோ, இல்லைன்னா ஒரு சென்ட் ஒன்று யூஸ் பண்ணிக்கோ, நீ வெளியே போகும்போது நாத்தம் அடிச்சிட்டு இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அல்சர் மாதிரி இருக்கும். அதனால வாயை திறந்த உடனே அவனுக்கு பேச்சு வாயிலேருந்து ஸ்மெல் வரும். ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம முன்னாடி முன்னாடி நின்று பேச முடியாது, அவன் போய் யாரையுமே சந்திக்க முடியாது. அப்போ வந்து ஒரு அம்மா அப்பா அதை செக் பண்ணி, ஓகே உன் வாயில ஸ்மெல் வருது அப்படின்னா நீ வந்து ஒரு சின்ன சாக்லேட் ஒன்று வச்சுக்கோ, இந்த மாதிரி பியாட்டை பேசும்போது நீ வந்து டக்குன்னு இது பண்ணாத, அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி நீ பேசு, ஏன்னா உனக்கு அல்சர் இருக்கிறதுனால அப்படி வருது. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. ஆனா அதே நேரத்துல ஒன்றை நீங்கள் மறந்துடக்கூடாது, நம்மை போல இல்லாம இன்னொரு இதுல இருக்கிற ஜனங்கள் அசுத்தோன்ற பட்டத்தை அவங்களுக்கு என்ன பண்ணிட முடியாது. அதை உங்க பிள்ளைகளுக்குள்ள நீங்க வளர்த்தக்கூடாது. நீ அப்படின்னு நம்முடைய பிள்ளைகள் வந்து ஒரு பக்கமாவே போயிருவாங்க, ஒரு சைடாவே நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இன்னொரு பக்கம் போகவே மாட்டாங்க. இல்ல அவங்களுக்கு தெரியல அதனால அப்படி பண்றாங்க, அவங்களுக்கு இல்ல அப்படி பண்றாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், உங்களால முடிஞ்ச உதவியை நீ செய். இப்படி நீங்கள் வளர்த்துவீர்களானால் உங்கள் பிள்ளைகள் வந்து பர்ஃபெக்டா இருப்பாங்க, ரொம்ப நல்லா நல்லா வளருவாங்க, அவங்க எதிர்காலம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அப்போ வசதிகள், உயர்வுகள், ஆசீர்வாதங்கள் நம்பர் 1. முதலாவது நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது, இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்பர் 2, இரண்டாவதாக வசதிகள் வந்து நம்முடைய பிள்ளைகளுடைய தாழ்மையை அவர்களிடத்திலிருந்து என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. ஸோ இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், எப்பொழுதுமே நமக்கு என்ன வேண்டும்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு மன தாழ்மையை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்.
சூழ்நிலை. அப்போ அந்த கணவனார் இடத்துல நான் கேட்டேன், என்ன பிரதர் பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஒண்ணுமே தெரியல பாஸ்டர், என்னை எப்ப பார்த்தாலும் வந்து அவ திட்டிகிட்டே இருக்கிறா, அப்படியே வெறுப்பா பேசுறா, எரிச்சலா பேசுறா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உடனே அந்த பிள்ளைகிட்ட போய் பேசுறேன், என்னம்மாச்சு, ஏன் என்ன பிரச்சனை, என்ன இதனால அப்படின்னு. உடனே அந்த பொண்ணு என்ன அந்த சிஸ்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனை சுத்தமா எனக்கு பிடிக்கல, அவன் கேரக்டர் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவன் அழுக்கா இருக்கான், அவன் அப்படி இருக்கான், அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனுடைய நெகட்டிவே சொல்லுது. அப்படின்னா சும்மா என்ன இப்ப எல்லார்ட்டையுமே சிரிச்சு பேசுறான், எல்லார்ட்டையுமே இது பண்றான், அவன் எனக்கு சுத்தமா ஆகலை, எங்க வேணாலும் படுத்து தூங்கிடுறான், எதை வேணாலும் சாப்பிட்றான் அப்படின்னு. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எப்பா நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், பட் என்னன்னா ஒன்னா ஆண்டவர் நல்ல வளர்ப்புல வளர்த்துருக்காரு, அவங்கள அந்த வளர்ப்புல வளர்க்கல, நீ கத்து கொடு, நீ சொல்லி கொடு, இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி இருங்கன்னு பண்ணி கொடு. ஆனா அதுக்காக அவங்கள அடியோட நீ வெறுக்கிறது என்கிறது வந்து, நான் நல்ல சுத்தமா இருக்கேன், நான் பெருமையா இருக்கேன், அவங்க தாழ்மையா இருக்கிறது மாதிரி நீ நினைக்கிற மாதிரி அர்த்தம். இப்படி இருக்காத, இது ஆண்டவர் நீதி செய்ய மாட்டாரு, அவர் பக்கத்துல தான் கர்த்தர் நீதி செய்வாரு. உன் பக்கத்துல தவறே இல்லைன்னா கூட கர்த்தர் உன் பக்கத்துல நிக்க மாட்டாரு. ஏன்னா தாழ்மை உள்ளவனுக்கு தான் கர்த்தர் என்ன அளிக்கிறாருன்னா கிருபை அளிக்கிறார். அதனால ரொம்ப கவனமா கவனிச்சுக்குங்க. சில இடங்களிலே நம்ம வந்து அப்படிப்பட்ட ஜனங்களை வந்து நம்ம சிலர் வந்து டீல் பண்றதுக்கு கஷ்டம்தான். ஆனா தாழ்மையாய் தெரியாம தான் அப்படி செய்யறாங்களே தவிர தெரிஞ்சு கண்டிப்பா அவங்க அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் தாழ்மையினுடைய ஒரு ரகசியம். ஆமென்னு சொல்லுங்க. எல்லாரையும் நேசிக்கிறதற்கு நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பா கற்றுக் கொடுக்கணும். எல்லாரையும் சமமாய் நினைப்பதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். எல்லாம் மனிதர்கள் என்கிறதை கற்றுக் கொடுக்கணும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. என்னது எல்லாமே பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, எல்லாம் மனுஷங்க. எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் மனுஷங்க. நல்லா சொல்லுங்க, எல்லாம் மனுஷங்க. நமக்கு நிறைய பேருக்கு பணம் இருந்தாதான் மனுஷங்க, பணம் இல்லைன்னா எரும மாடு, பணம் இல்லைன்னா மிருகம். இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரையும் சமமாய் ஆண்டவரே. அதான் நாபால் என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுது, சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த ஆள் விக்கி செத்துட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய கேரக்டரை குறித்து சொல்லுது, மனுஷனை மதியாதவன் அவன் என்ன பண்ண மாட்டானாமா, மனுஷனை மதிக்கவே மாட்டாங்களாம். அப்போ இது ஆண்டவர் பக்கத்துல மிகப்பெரிய குற்றம். ஒரு மனுஷனை மதிக்காதது ஆண்டவருடைய பார்வையில பெரிய குற்றம். மனுஷன்னா நம்ம என்ன பண்ணணுமா, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், சத்தமா சொல்லுங்க. பணம் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. நமக்கு நிறைய பேர் கார்ல வந்தா மட்டும்தான் நமக்கு மதிப்பு கிடைக்குது. கார்ல வந்தா ஒரு மதிப்பு, பைக்ல வந்தா இன்னொரு மதிப்பு, நடந்து வந்தா இன்னொரு மதிப்பு, நல்ல செருப்பு போட்டிருந்தா ஒரு மதிப்பு. இல்ல இல்ல, பிரைஸ் the Lord அப்படின்றது வந்து ஒரு சர்ச்சுக்கு வரும்போது பிரைஸ் the Lord யாருக்கு சொல்றீங்க? என்ன நினைச்சு சொல்றீங்க? Praise the Lord. Praise the லார்ட்க்கு அர்த்தம் என்ன? பிரைஸ் the லார்ட்ன்றதுக்கு அர்த்தம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றேன்னா, இந்த நாளுல ஆண்டவர் உங்களையும் என்னையும் சந்திக்க பண்ண தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதுதான் வந்து பிரைஸ் the Lord. So இந்த பிரைஸ் the லார்டே வந்து ஏழைகளுக்கு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வரல அப்படின்னா, ஆமா, இவர் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டாரு, அவர் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப நல்லா போனாதான் மதிப்பாரு. நல்லா போக வேண்டியது நம்முடைய கடமை, அதை நான் சொல்லல, கண்டிப்பா நல்லா போகணும். ஆனா வந்து அவங்க பிரைஸ் the Lord அங்க சொல்ல மாட்டான். எப்ப சொல்ல தெரியுமா? அதுலயே ஹைட்டா அழகா அவங்களுக்கு praise the Lord, praise the Lord, praise the Lord. எத்தனை பிரைஸ் the Lord? அத வசதியா இருக்கிறவங்களும் அவ்வளோ பார்த்து இது பண்றது. கொஞ்சம் வசதி குறைஞ்சவங்களா இருந்தா உடனே வந்து பார்த்துட்டு, சிலர் இன்னொன்னுக்கு பிரைஸ் the Lord சொன்னா கூட சொல்லாம போறவங்க. அது நமக்கு தெரிஞ்சு சொல்லாம, நம்ம வந்து அறியாம அவங்க பிரைஸ் the Lord சொல்லும் போது சிலர் அறியாம நம்ம பாட்டுக்கு போவோம், ஏதோ ஒரு டென்ஷன்ல போவோம். நான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டென்ஷன் ஓடிட்டு இருக்கும், யாரோ ஒருத்தர் வந்து பிரைஸ் the Lord சொல்றோம், அது ஞாபகமே இருக்காது நமக்கு. அது வந்து தப்பா நினைச்சிடக்கூடாது, அது ஏதோ டென்ஷன்ல வேணும்னே அவாய்ட் பண்றது. இதெல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு அநீதி. சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, இதெல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு நீதியா அநீதியா? கர்த்தர் பார்க்கிறாரா இல்லையா? கண்டிப்பா ஆண்டவர் பார்க்கிறார். அந்த மனுஷன் மட்டும் தேவ சமூகத்துல போய் நின்னுட்டான் அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் யார் தான் குற்றவாளி? நீங்க குற்றவாளி ஆயிருவீங்க. அந்த மனுஷன் நீதிமானா மாறிடுவான். நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கலாம், ஆனா இதெல்லாம் கேரக்டர், இதெல்லாம் ஒரு நல்ல கேரக்டர். நீங்க குற்றவாளி ஆயிடக்கூடாது தேவ சமூகத்துல. அதான் ஆண்டவர் சொல்றாரு, விதவைகள் இருக்காங்க பாருங்களேன், கணவன் இல்லாத விதவைகளை வந்து அவங்க கண்ணீர் கர்த்தர் சமூகத்துல போய் எட்டுமாமா. அப்போ நம்ம வந்து அவங்க விதவையா இருக்கிறதுக்காவது அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து ஓகே ரைட்டு ரைட்டு, சரி சரி சிஸ்டர், நீங்க சந்தோஷமா என்ன என்ன பண்ணணுமோ இருங்க, உங்களுக்கு என்ன தேவை, ஓகே என்னால முடிஞ்சது பண்ணுங்க, அவ்வளவுதான். அவங்கள கண்ணீர் வடிக்க வைக்க முடியாது, நம்ம அவங்கள எதுவும் திட்ட முடியாது, ரொம்ப எல்லாம் இது பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்க என்ன அப்படின்னா, அவங்க கண்ணீர் விட்டா அந்த கண்ணீர் உடனே எங்க போய் சேரும் அப்படின்னா கர்த்தர் சமூகத்துல போய் சேரும். சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விதவைகளுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்க, விதவைகளை கேட்க யார் இருக்கான்னு நினைக்கிறாங்களே, கர்த்தரே அவர்களுக்காக வழக்காடுவார். அது சன்னதி சன்னதியா சாபம்.
விதவைகள் மேலே பழியை சுமத்துவது, விதவைகள் மேலே அந்த பணத்தை புடுங்கிறது, ஏமாத்துறதெல்லாம் சன்னதி சன்னதியா சாபம் நமக்கு. அந்த விதவை மட்டும் கண்ணீர் விட்டுட்டாங்கன்னா நம்ம ஜீவனோடயே இருக்க முடியாது. நம்ம சாபம் 10 தலைமுறை வரைக்கும் மாறாது. இதெல்லாம் ஆண்டவருக்கு பார்வைக்கு என்ன கேடுன்னா நீதி கேடான விஷயம். ஆண்டவரே, நான் நீதியாய் நடப்பதற்கு நீங்க கர்த்தருடைய வருகை தாமதிச்சு நீங்க மரணம் அடைஞ்சு அவங்கள நம்மளை படுத்துக்கும் போது நான் நம்மளை பார்த்து நிறைய பேர் நீதியாய் வாழ்ந்தார், அநேகரை தேவனுக்குள் நடத்தினார். இந்த சாட்சியை நீங்க எல்லாருமே வாங்க. ஆமே. தொற்காள், இந்த தொற்காளுக்காக அங்க இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணாங்களாமா? அழுதாங்க. அப்ப அவங்க கொடுத்த அந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த அவங்க மரணம் அடைஞ்சு கிடக்கும் போது எல்லாரும் அந்த கிஃப்டை கொண்டு வந்து கொடுத்து கொடுத்து, ஐயோ இப்படி பண்ணாங்களே இப்படி பண்ணாங்களே, அன்னை தெரசா மாதிரி அன்னைக்கு உடனே தேவனுடைய மனுஷனுக்கு பார்த்த உடனே, சே இவ்வளோ நல்ல அம்மாவா, அப்ப இன்னும் கொஞ்சம் வாழ்ந்து காலம் வாழ்ந்தா நல்லா இருக்குமேன்னு ஒரு அற்புதம் நடக்குது. அப்ப நம்முடைய அடக்க ஆராதனைக்கும் என்னதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அநேகரை நீதிக்குள்ளாய் நடத்தினார். யாரையும் கடிஞ்சு பேச. சிலருக்கு பாருங்களேன், சிலருடைய வார்த்தை எப்படி இருக்கும் தெரியுமா? அம்பு மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? அதான் வாயில பட்டயத்தை வச்சு நிறைய பேர் திரியிறாங்க. கத்தி கையில வேண்டாம் அவங்களுக்கு, கத்தி எங்க இருந்தா போதும், அவங்க வாயினுடைய நாக்கே அவங்களுக்கு பட்டயம், அவ்வளவுதான். கிழிச்சு அவங்கள சுக்குநூறா. இதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக நீதிக்கேடு. ஒரு மனுஷன் வந்து உங்களுடைய வார்த்தையினால அழுறானா, ஒரு மனுஷனை உங்க வார்த்தையில அழ வச்சுட்டீங்களா, டேஞ்சர். ஆண்டவர் அதுக்கு நீதி செய்வார், கண்டிப்பா நீதி செய்வார். நம்முடைய வார்த்தைகள் ஒரு மனுஷனை அப்படியே சிலர் வார்த்தையை பேசினாங்கன்னா நம்ம ஒண்ணும் இல்லைன்ற ஃபீல் நமக்கு வந்துடும், அவ்வளவுதான். சிலர் பேசினாங்கன்னா செத்துடலான்ற ஃபீல் வந்துடும். அப்படி பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க, குத்தி கிழிச்சு அசிங்கப்படுத்தி கஷ்டப்படுத்தி. கணவனும் சரி மனைவியும் சரி, வாயில பேசுகிற வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாயினுடைய வார்த்தை பட்டய மாதிரி மாறிடவே கூடாது. சரி, ஓகே, ரைட்டு, மன தாழ்மையா, சரி பரவாயில்ல பரவாயில்ல, கர்த்தர் உங்களை நடத்தட்டும். கர்த்தர் இந்த நீதி எல்லாம் தேவ சமூகத்திலே ஜெபங்களாய் போய் எட்டும். கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறத நீங்க பாப்பீங்க. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். ஆண்டவரே, ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோம், நான் நீதியாய் வாழ. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு முன்பாக ஒரு நல்ல வாழ்க்கை, உங்களுக்கு முன்பாக ஒரு நீதியான வாழ்க்கை. நன்றி அப்பா. அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்த அப்பா, என்னுடைய நல்ல குணத்தினால் ஹல்லேலூயா, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை என்னுடைய தாழ்மையினால் அநேகரை நீதிக்குள்ள நடத்த எனக்கு பலன். அந்த மன தாழ்மை எனக்கு தாரும் ஆண்டவரே, அந்த மன தாழ்மை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்க.